ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்டான vlog தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, வேறு எங்கேயும் வரல, நம்ம VGP Marine Kingdom தான் வந்திருக்கோம். அட, நம்ம சென்னையில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற மாதிரி இருந்த ஒரு பிளேஸ் தான் இந்த VGP Marine Kingdom. இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம சென்னையில் ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்குது. இதுதான் இந்தியாவில் இருக்க ஃபர்ஸ்ட் அண்ட் லார்ஜஸ்ட் அக்வாரியம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உண்மையாகவே அவ்வளோ ஸ்பெஷலாக வந்து இந்த பிளேஸ் வந்து இருக்கும். கிட்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீர்வாழ் உயிரினங்களை ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய உயிரினத்துலேருந்து பெருசாக இருக்கக்கூடிய உயிரினம் வரைக்கும் எல்லாமே நம்ம ஒரே இடத்துல பார்க்க முடியும். அதுவும் நம்ம கிட்ட பார்க்க முடியும், நம்ம டச் பண்ணி பார்க்க முடியும். நம்மளை சுற்றி சுற்றி எங்கே திரும்பினாலும் நீர்வாழ் உயிரினங்களை தான் இருக்கும். வேற என்ன, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ வாங்க நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சென்னை வெயில் பற்றி தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்னதான் நம்ம ஏசி போட்டு காரில் வந்தாலும் சென்னை வெயிலுக்கு ஏசி எடுக்கவா செய்யும்? சரி, காரை விட்டு இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம இந்த அக்வாரியத்துக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆகும்போது சில்லு சில்லு சில்லுன்னு ஏசி சூப்பராக வந்துச்சுங்க. அப்படியே உள்ள கவுண்டரே பாருங்களேன், டிக்கெட் கவுண்டர் அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே நாங்கள் போய் தான் டிக்கெட் எடுத்தோம். ஆன்லைன்லேயும் டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு அதை பற்றி தெரியல. நான் இங்கே போய் தான் டிக்கெட் எடுத்தேன். நிறைய கவுண்டர் இருக்குது. நமக்கு டிக்கெட்டுக்கு பதிலாக இங்கே ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க. நாங்கள் போனப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்டுக்கு 675 வாங்கினாங்க, கிட்ஸுக்கு 575 வாங்கினாங்க. அப்புறம் ஒன்று சொன்னாங்க, 90 சென்டிமீட்டருக்கு கீழே அவங்க பசங்க இருந்தாங்க அப்படின்னா டிக்கெட் இல்லை ஃப்ரீனாங்க. நானும் ஒரு நப்பாசையில் சரி நம்ம பாப்பா கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு டிக்கெட்டை லெஸ் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்லி பாப்பாவை நிற்க வச்சேன். கடைசியில் பார்த்தா எங்கள் பாப்பா 100 சென்டிமீட்டருக்கு இருந்துச்சு. ஸோ அதுக்கும் டிக்கெட் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. நாங்கள் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட் 5 பேர், எங்கள் கிட்டு 2 பேர். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 டிக்கெட் எடுத்திருந்தோம். நம்ம உள்ளே நுழைஞ்சோடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் பூத்துலேயே அழகாக நிறையா மீன் வச்சு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் என்ன, பார்த்ததும் சும்மா விட்டுருவோமா, அங்கனக்குள்ளேயும் என் பசங்களை நிற்க வச்சு 2 ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேன். இங்கே வெளியிலேயே நமக்கு இந்த அளவுக்கு இருக்கே, உள்ளெல்லாம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஆர்வம் வந்து எனக்குள்ளே இருந்துச்சு. சரி வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா மெட்ரோவில் நமக்கு வந்து எந்த மாதிரிலாம் ஸ்வைப் பண்ணி உள்ளே போவோம், அந்த மாதிரி நம்ம வாங்கின அந்த கார்டை அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு தாளாக வந்துட்டு ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி தான் உள்ளே விட்றாங்க. விட்டதுக்கப்புறம் அந்த கார்டை நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த கார்டை நம்ம பத்திரமா வச்சுக்கணும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம வெளியில் போகும்போதும் இந்த கார்டை ஸ்வைப் பண்ணால் மட்டும் தான் நம்ம வெளில போக முடியும். ஏன்னா நம்ம காசு கட்டி உள்ளே வந்தாலும் கார்டு இல்லைன்னா வெளியில் போகிறது கஷ்டம் போல். ஸோ கார்டை எப்பயும் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த மரைன் கிங்டம் பார்த்தீங்க அப்படின்னா அதது வாழ்கிற தன்மைக்கு ஏற்ற மாதிரி 5 டைப்ஸ் ஆஃப் வந்து பிரித்து வச்சுருந்தாங்க. என்னென்ன அப்படின்னா ரெயின் ஃபாரஸ்ட், கார்ஜ், மாங்க்ரோவ், அப்புறம் டீப் ஓசன், கோஸ்டல், இந்த மாதிரி 5 டைப்பாக பிரிச்சுருந்தாங்க. என்னம்மா சொல்கிற, இதெல்லாம் எங்களுக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் வந்து கேட்குது. அதாவது என்ன அப்படின்னா மலைக்காட்டில் வாழ்கிறது, பள்ளத்தாக்கில் வாழ்கிறது, சதுப்பு நிலத்தில், கடலில், ஆழமான கடலில், இந்த மாதிரி வாழும் இல்லையா உயிரினங்கள், மீன்கள், அதெல்லாம் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு பிளேஸ் பிளேஸாக நம்ம பார்க்குற மாதிரி வச்சுருந்தாங்க.
5 டைப்ஸ் சொன்னேன் இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் டைப் என்ன அப்படின்னா ரெயின் ஃபாரஸ்ட். இப்போ அங்கே தான் நம்ம உள்ளே வந்திருக்கோம். இங்கே உள்ளே வந்தோடனே நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். மெமரிஸ் கேப்சர் பண்ணுற மாதிரி நம்ம எத்தனை பேர் போயிருக்கோமோ அத்தனை பேர் நின்று நம்ம ஃபோட்டோஸ்க்கு வந்து போஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே ஃபோட்டோஸ் எடுத்துக்குவாங்க. நம்ம லாஸ்ட்டில் வந்துட்டு அங்கே முடிச்சுட்டு போகிறோம் இல்லையா, அப்போ ஒரு கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அந்த கார்டு நம்பர் சொன்னோன்னா நம்மளோட ஃபோட்டோஸ்லாம் காட்டுவாங்க. நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதுக்காக ஒன்று ஒன்றுக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக அமௌண்ட் சொன்னாங்க. அதுக்கு நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த அமௌண்ட்டை பே பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். வந்ததுக்கு ஒரு மெமரிஸ்க்காக இப்படி ஒன்று வச்சுருக்காங்க. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷார்க்கு நல்ல வாயை திறந்துட்டு பல்லெல்லாம் காமிச்சிட்டு நின்றுருந்துச்சு. அதை பார்க்குறதா இல்லை இந்த சைடு மீன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக சுற்றிட்டு இருக்கே அதை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா 360 டிகிரியில் நம்ம சுற்றி மீனாக சுற்றும் அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு. என் பசங்க ரெண்டும் உள்ளே போச்சுங்க, போய் நின்று பார்த்துச்சுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி தொட்டிக்குள்ளே மீன் நீந்தி தான் பார்த்துருப்போம். ஆனால் கண்ணாடி தொட்டிக்குள்ளே நம்ம இருந்து நம்மளை சுற்றி மீன் இருக்கிறத இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். செம்ம ஒரு அதுதான் ஒரு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. என்ன எனக்கு ஹைட்டு தான் கொஞ்சம் பத்தலை, இடிச்சிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல நம்மளும் நின்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நின்று பார்த்துட்டேன். அன்னைக்கு நமக்குள்ளே இருக்க ஒரு சின்ன பிள்ளைத்தனம்லாம் அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு.
இந்த ரெயின் ஃபாரஸ்ட்டில் என்னென்ன மாதிரி ஃபிஷ்ஷஸ் வந்து இருந்துச்சு, அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு அந்த டைப்ஸ் சொன்னோம் இல்லையா, 5 டைப்ஸு, அது ஒவ்வொன்றிலையும் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி லென்த்தான வீடியோ தான் கேப்சர் பண்ணியிருக்கோம். ஒரே வீடியோவில் சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.